சினிமாவில் போட்டி என்பது எப்போதும் இருக்கும் ஒன்று. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனக்கென ஒரு நிலையான இடத்தை பிடித்துள்ளார். அவர் இடத்தை யாராலும் எளிதில் பிடித்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. அவர் படம் வெளியானால் பயங்கர வசூல் வேட்டைதான். இதுபோல நடிகர் விஜய் படத்திற்கும் உண்டு. இப்பொழுது உலக அளவில் தமிழ் சினிமாவிற்கு வரவேற்பு இருந்து வருகிறது. அதனால்தான் வெளிநாட்டில் இருக்கும் பிரபல திரையரங்குகளில் தமிழ் படங்கள் திரையிடப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டில் உள்ள தி கிராண்ட் ரெக்ஸ் என்னும் தியேட்டரில் முதன் முதலாக வெளியான தமிழ் படம் என்றால் அது சூப்பர் ஸ்டார் நடித்த கபாலி. இது ஐரோப்பிய நாடுகளில் மிகப்பெரிய தியேட்டர். இதில் ஒரே நேரத்தில் 2800 பேர் படம் பார்க்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமானது. தற்பொழுது விஜய் நடிப்பில் வரும் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாக இருக்கும் பைரவா படமும் அந்த திரையரங்கில் வருகிறது. இது விஜய் படத்திற்கு கிடைத்த வரவேற்பு என ரசிகர்கள் பெருமையோடு கொண்டாடி வருகிறார்கள்.